Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரொம்பவே கடுப்பாக இருக்கார் சிட்டி. இந்த முத்து வந்து ரொம்ப ஓவராக பண்ணிட்டான். அந்த ஒன்றரை லட்ச ரூபா எனக்கு பெரிய மேட்ரு கிடையாது. ஆனால் நான் வட்டி கொடுத்த இடத்துல இவன் வந்து ரொம்ப ஹீரோயிசம் பண்ணிட்டான், அது வேறு என் ஆள் மேலே கை வச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. சத்யா வீட்டுக்கு போன பிறகு ரொம்ப கடுப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. எப்படியாவது அந்த முத்தை எதையாவது செய்யணுமே அப்படிங்கிறாங்க. அண்ணே விடுங்கண்ணே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. டேய் என்னடா எப்போ பார்த்தாலும் விடலாம், விடுங்க பார்த்துக்கலாம், விடுங்களா பார்த்துக்கலான்னா எத்தனை வாட்டி விட்றது? ம் ஒவ்வொரு வாட்டியும் நம்மளை அசிங்கப்படுத்திகிட்டே இருக்கான். அவனை விட்டுட்டு நான் வந்து உங்க கூட சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிறாங்க. அண்ணே அப்போ என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எனக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி ஒன்று பண்ணிடணுண்ணே அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. அவனோட உழைப்பு என்னதுண்ணே அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே அந்த உழைப்பை கெடுத்துட்டா அது நடக்காமல் போயிரும்ல, திமிரு வராதுல்ல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுடா, அவன்கிட்டலாம் நடக்காது அப்படிங்கிறாங்க. அண்ணே நம்ம செஞ்சால் தானே நம்ம செஞ்சோன்னு தெரியும், வெளியூரில் ஆளை வச்சு செஞ்சிடலாண்ணே, அந்த வண்டியை டேமேஜ் பண்ணி விட்ருவோம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் காணாடா, அவனுக்கு நாலு பூசை கொடுக்கணும். ஆனால் நான் கொடுத்தேன்னு தெரியக்கூடாது, ஆனால் வந்து கொடுக்கணும். இன்றைக்கி நிலமையில அவனுக்கு ஒரு பூசை கொடுத்தோம் அப்படின்னா ஒரு வேளை நான் செஞ்சுட்டு போனோம் அப்படின்னு அவன் நினைக்க வேண்டியது வரும். அப்படி நினச்சா மட்டும் போதுமானது. என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம்னாலும் கொடுத்துடலாம்டா அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஒரு டீம்கிட்ட பேசி பார்க்குறாங்க. அவங்க அஞ்சு ரூபா பேசுகிறாங்க. பெரிய அஞ்சு ரூபாயா சின்ன அஞ்சு ரூபாயான்னு கேட்குறாங்க. சின்ன அஞ்சு ரூபானா அஞ்சு லட்ச ரூபா கேட்காங்க அப்படிங்கிறாங்க. ரைட்டு நான் தரேன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. வண்டியை டேமேஜ் பண்ணி விடணும், அவனையும் வெளுத்து விடணும் அப்படிங்கிறாங்க. சரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் வந்து ஏரியா மட்டும் காமிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சரி காமிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த நாளைக்கு முந்தின நாளே வராங்க. நாளைக்கு செய்ய வேண்டியதுக்கு முந்தின நாள் வராங்க. வந்துட்டு இதான் வீடு, நான் நிற்கல காரு, அதான் அவன் காரு அப்படிங்கிறாங்க. முத்து காரும் மனோஜ் காரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. அப்போ சரி முத்துக்காரன்னு பா பதிலாக மனோஜ் காரை பார்த்துட்டு ஓ அந்த கார் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரிண்ணே பார்த்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்காங்க. இந்த சூழ்நிலையில் சிட்டி சொல்கிறாரு, எக்காரணம் கொண்டும் நீங்கள் மாட்டினாலும் என்னைய தெரியக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக தெரியாது, நான் பார்த்துக்கலானே அப்படிங்கிறாங்க. இது பெரிய மேட்டரானே பண்ணிக்கலாம், நீங்கள் பணத்தை மட்டும் செட்டில் பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. பாருங்கள் அன்ஸ் அட்வான்ஸ் இப்போ ரெண்டு லட்ச ரூபா தரேன், அதை வச்சுக்கோங்க, முடிச்சுட்டு வந்து ஆஃபீஸில் வந்து வாங்கிக்கோங்க. இல்லை இல்லை ஆஃபீஸில் வேண்டாம், உங்களுக்கு நான் அக்கௌண்ட்டில் அனுப்பிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே அப்படிங்கிறாங்க. எதிர்பார்ட்டி அவ்வளோ டர் பண்ணுறோம் நானே அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்க. அப்போ நீங்களே பயப்படுறீங்களே, நீங்களே பயங்கரமான ஆளுன்னு சொல்லிட்டு அண்ணாச்சி சொன்னார் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நான் பயங்கரமான ஆள் தான், இந்த ஏரியாவில் நான் வந்து வட்டி கிட்டி கொடுத்துட்டு நல்ல பேர் எனக்கு இருக்குது. ஆனால் அந்த முத்து வந்து அதில் வந்து கெடுக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுறான். அவன் மச்சினன் கூட என்கிட்ட வேலை பார்க்குறான். நான் டேரெக்டாக இறங்கினேன் அப்படின்னு சொன்னால் அந்த பையன் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் என் நட்பு என் நட்பு வீணாக போய்டும். அது போக அவன் மச்சினனை வச்சு எனக்கு ஒரு கதை பெரிய கதை ஆக வேண்டியிருக்கு.
நான் தொழில் நிறைய பண்ணிகிட்ருக்கேன், அவனை தான் பார்ட்னராக சேர்த்து ஓட்டிகிட்ருக்கேன். ஏதாவது ஒரு பெரிய கதை மாட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அவனை கோர்த்து விட்டு நான் ஓடிடுவேன். அதுக்கு தான் அவனை வச்சுருக்கேன். அது போக அவன் படித்தவன் ஒன்றாம் நம்பர் கிரிமினல், பார்க்க தான் அவன் நரம்பு மாதிரி இருப்பான். ஆனால் அவன் வேலைலாம் வந்து மூளை உள்ள வேலையாக இருக்கும். அதனால தான் அவனை கையில் வச்சுருக்கேன். நான் தான் செய்யணும், ஆனால் நான் செஞ்சேன்னா இருக்கக்கூடாது. அதுக்கு தான் நான் வந்து வெளி உள்ள ஆளை பார்க்க சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. பார்க்க நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க வந்து சரி ரைட்டு, இவங்க எங்கே போகிறாங்க வராங்கன்னு சொல்லி கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முத்துக்கு பதிலாக மனோஜை அவங்க இது பண்ணுறாங்க. முத்து காலையிலே கிளம்பி போயிடுறாரு. எட்டு மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாரு. ஓ அந்த கார் காரன் இல்லை, இந்த கார் காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. மனோஜ் நேராக கார் ஷோரூம் போகிறாரு. நம்ம கார் ஷோரூம் போகிறாரு. போய் புது கார்லாம் என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறாரு. அப்போ அண்ணாச்சி புது கார்னால் உங்களுக்கு வந்து பதினஞ்சு இருபது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரைட்டு, நான் என் கையில் ஒரு ஆறு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் இருக்குது, நான் அதை கட்டினா தருவீங்களா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் வந்து கட்டுறேன்னு சீனா போட்டு வந்துடுறாரு. நேராக முன்னாடியே போகிறாங்க, பர்னிச்சர் கடைக்கு போகிறாங்க. ஓ இங்கே தான் பிஸ்னஸ் பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டு, இதுதான் அண்ணனுக்கு பிடிக்கலையா, ஆனால் டிரைவர்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஓ டிரைவராக இருந்து கடை வச்சுருப்பானே அப்படி இப்படிங்கிறாங்க. கூட வந்தாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ரைட் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் கார் ஷோரூம் பக்கத்துலேயே நிற்கிறாங்க. இன்றைக்கி கார் ஷோரூம் வருவானான்னு சொல்லிட்டு வரலை. அப்போ ஒரு வேளை நேற்று வந்து அந்த பர்னிச்சர் கடைக்கு போனால் அங்கே தான் இருப்பானோ அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பர்னிச்சர் கடைக்கு போகிறாங்க. உள்ளே எட்டி பார்க்குறாங்க, உள்ளே தான் இருக்கான். சரி எப்படியும் கடை அடைச்சி எத்தனை மணிக்கு வருவான் அப்படின்னு சொல்லி நோட் பண்ண பக்கத்தில் கேட்குறாங்க, கடை எத்தனை மணிக்கு அடைப்பாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு எட்டு மணிக்கு கடை அடைச்சிட்டு கிளம்புவாப்புல அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கு வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணுவோம். அதே மாதிரி மனோஜ் கடையை அடைச்சிட்டு காரில் போகிறாரு. காரை வச்சு காரை தட்டுறாங்க. தட்டினோன்னே அது பரண்டு உருண்டு கீழே போய் விழுவுது. அந்த ஆளை எம்மா எப்பான்னு இவர் எந்திக்காரு. எந்திரிச்சு கதவை திறந்துட்டு வராரு. அந்த ஆளை எங்கள் அண்ணங்கிட்டேடா வச்சுக்கிறேன் ஆ அப்படின்னு சொல்லி முத்துனா பெரியவனடா அப்படின்னு சொல்லிட்டு குத் குத்து குத்துன்னு போட்டு குத்துறாங்க. கையை பயங்கரமாக நீட்டுதாங்க. வெளு வெளுன்னு வெளுக்காங்க. இங்கே மனோஜால் முடியலை, கண்ணாடியும் தொலைஞ்சிருச்சு. தொலைஞ்சோன்னா அவருக்கு சரியாக கண் பார்வை பிடிபட மாட்டேங்குது. அப்படியே தடவிட்டு கிடக்காரு. ஒரு வழியாக கண்ணாடி எடுத்துடுறாரு. யார்ரா நீங்களாம் யார்ரா நீங்களாம் அப்படிங்கிறா. நீ முத்து தானடா, எனக்கு எல்லாம் தெரியும்டா. ஆ சாதாரண டிரைவராக இருந்து நீ பர்னிச்சர் கடை வச்சா விட்ருவோமா? ஆ எங்கள் அண்ணனையும் ஏற்றுக்கிறியா? எங்கள் அண்ணன் எவ்வளோத்துக்கு எவ்வளோ வட்டிக்கு போட்டிருக்காரு வச்சுருக்காரு. ஆ அவன்கிட்ட பண்ணுறியா அப்படிங்கிறான். அண்ணே பேர சொல்லிடாதுங்க அப்படிங்க. நான் ஏன் சொல்ல போகிறேன், குத்து மதிப்பாக தானே சொல்கிறேன். ஆனால் அண்ணன் பூசு கொடுத்தது தெரியணும்ல. அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறாரு, அதுக்கு தாண்டா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணியா நீ இது பண்ண சொன்ன, நான் முத்தே கிடையாடா அப்படிங்கிறாங்க. நீ முத்தே கிடையாடா, ஒன்றா நம்பர் மோசடிக்காரன்டா, எங்கள் அண்ணன் தொழில் பண்ணதே கெடுக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு வெளு வெளுன்னு வெளுக்காங்க. டேய் சொன்னதை கேளுங்கடா, நான் முத்தே கிடையாடா அப்படிங்கிறாங்க. வெளுக்கிறாங்க. ரெண்டு பேரும் காரை கம்பை வச்சு வெளுக்கிறாங்க. வெளுத்துனா கண்ணாடி நல்லா நொறுங்குது. நொறுங்குனோன்னா ஆகா காரெல்லாம் டேமேஜ் பண்ணுதான்னு சொல்லிட்டு ஒரு காருடா காருடா அப்படிங்கிறாங்க. இந்த காருக்கு போய் இதனால ஓவராக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு காரில் கல்லை தூக்கி போடுதாங்க. அதை செய்தாங்க இதை செய்தாங்க, ரொம்ப டேமேஜ் ஆயிடுது. அதனால் போதுண்ணே ரொம்ப டேமேஜ் ஆகிட்டேன் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து கிளம்பிடுறாங்க. யாருன்னே தெரியலடா இப்படி பண்ணிட்டு போகிறீங்களா, முத்து பேரை சொல்கிறீங்களடா, அவன் நான் கிடையாதுடா, அவன் பண்ணதுக்கு இன்னி கோர்த்து விட்டானடா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஃபோன் அடிக்கிறாங்க.
ரோஹிணிக்கு, ரோஹிணி நான் வந்துட்டு இருக்கும்போது யாருன்னே தெரில, ஒரு அஞ்சாறு பேர் வந்து என் காரை வச்சு அவங்க காரை வச்சு முட்டி என்னை இது பண்ணி புரட்டி விட்டுட்டு அது போக என் மேலே கையெல்லாம் வச்சுட்டாங்க. கேட்டால் முத்து என்ன பெரிய கொண்டாடான்னு சொல்லி முத்துக்காக என்னை இது பண்ணிட்டாங்க, முத்துக்காக உங்களை பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. மீனா நீங்கள் பண்ணுறது ரொம்ப ஓவராக இருக்குது அப்படிங்கிறாங்க. நாங்கள் என்னது பண்ணது ஓவராக இருக்குது, சட்னி அரைக்கிறது தப்பா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து வராரு, என் பொண்டாட்டி இட்லிக்கு சட்னி அரைக்கிறதுல என்ன தப்பு கண்டா அப்படிங்கிறாங்க. இதில் தப்பு கண்டல, என் வீட்டுக்காரர் வந்து உங்கள் பேரை சொல்லி உங்களை வந்து கை நீட்ட வேண்டியவன் என் வீட்டுக்காரரை கை நீட்டியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன கை நீட்டுது போல் அங்கே கை நீட்டினாங்க, என் கை நீட்டினா என்ன அப்படிங்கிறாங்க. கையை நீட்டினா மேலேயே கை வச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆ என் வீட்டுக்காருக்கு முடியாமல் உடம்புக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் அப்படிங்கிறாங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் அப்படிங்கிறாங்க. நேராக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே கையெல்லாம் வந்து டேமேஜ் ஆகிருக்கு, முகத்துலேயே நங்கு நக்கடி நங்கு நக்கடின்னு குத்திருப்பாங்க போலுக்கு, அதில் நிறைய டேமேஜ் ஆகிருக்கு. அங்கே ஒரு சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்காரு. உடனே முத்து போகிறாரு, ஏன்டா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் உன்னால தான்டா அப்படிங்கிறாங்க. நான் என்னடா இதுங்க அப்படிங்கிறாங்க. உன் பேரை சொல்லி தான்டா இது பண்ணா, முத்து தானே உன் பேர், இந்த காரை வச்சுட்டு தானே ஓவரா சீன் போடுற, அண்ணன் வட்டி கொடுத்தாரு, அண்ணன் வட்டி கொடுத்த இடத்துல வந்து நீ அண்ணனை இடைஞ்சு பண்ணிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க அப்படிங்க. பேர் எதுவும் சொன்னாங்களா அப்படிங்கிறாங்க. பேர் எதுவும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. ஒரு வேளை சிட்டியாக இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாகிறாங்க. மீனா சொல்கிறாங்க, ஏங்க சிட்டின்னு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரியாது, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏங்க இது பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. சிட்டியா ஏன் நடிக்கிறீங்க முத்து, நீங்கள் தான் வந்து ஆலோசனை பண்ணிட்டீங்க அப்படிங்கிறாங்க. நான் ஏன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. ரோ ரோகிணி உனக்கு தெரியாமல் சொல்கிறேன், அதை பண்ணவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா முத்து பேரை சொல்லி என்னை இது பண்ணாங்க, கார் வந்து அவங்க கணக்கு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நம்ம வீட்டுக்கிட்ட நிற்கிறத அதை கணக்கு பண்ணி தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க அவங்க சொல்லுறதை வச்சு பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. ஆனால் நீ பேசவே விடலை அப்படிங்கிறாங்க. நீ ஓவராக பேசியிருப்ப தான் நீ வாயிலே நங்கு நக்கடின்னு போட்டிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. டேய் அதுக்கெலாம் போடலடா, ஆ உன்னையால் தான் போட்டாங்கடா, நீ தாண்டா வந்து ஊரு பூரா சென்னை இழுத்து வச்சுருக்க, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படி அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா ஓ ராமாங்கிறாங்க. பாருங்கங்க இந்த முத்தால் தான் என் பையனுக்கு பிரச்சனை, இவன் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை தான் அப்படிங்கிறாங்க. அவன் என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. என்னை வீட்டை விட்டு போக சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. வீட்டை விட்டு போனால் சரியாயிருமா? ஆ இவன் யார்கிட்டையும் என்ன பிரச்சனை நினச்சி அது பிரச்சனை தெரியாமல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறாங்க. நேராக போலீஸுக்கு கம்ப்ளைண்ட், போலீஸுக்கு தகவல் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. முத்து கம்ப்ளைண்ட் பண்ண போலீஸ் வந்து மனோஜை விசாரிக்கிறாங்க. சாருங்க வந்து அவங்க வந்து என்கிட்ட எதுவுமே கேட்கல, நீ முத்து தானே, இந்த காரை வச்சு தானே சீனை போடுற, இந்த காரை வச்சு சம்பாதிச்சு தானே அந்த கடைலாம் வச்சுருக்க, ஆ அண்ணன் வட்டி கொடுத்தாரு நீ என்ன பண்ணுற வைக்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் முத்து தான் சார் எல்லாம் காரணம், முத்தை அரெஸ்ட் பண்ணுங்க சார் அப்படிங்கிறாங்க. உடனே போலீஸ் இருக்கிறாங்க. அவரை எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும்? அவருக்குள்ள பகை வந்து உங்கள்கிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அவருக்கு தான் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க முடியும். அவரால் எந்த பிரச்சனையும் இல்லை, யார் என்னன்னு தெரிஞ்சால் தானே இதை பற்றி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு சரி நான் குற்றவாளியை தேடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு பார்க்குறாங்க. அப்போ அக்யூஸ்ட்டை தேடுறாங்க. அக்யூஸ்ட் லோக்கலில் யாருமே இல்லை. அவங்க வெளியூர்காரங்க மா சிட்டிகிட்ட பணத்தை வாங்கிட்டு ஓடிடுறாங்க. சிட்டிக்கு பயங்கர சந்தோஷம், எல்லாருக்கும் பார்ட்டி கொடுக்குறாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த பார்ட்டிக்கு சும்மையாவது ஒன்றும் தெரியாத மாதிரி சத்யாவை கூப்பிடுவோம், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லி சத்யாவை கூப்பிட்றாங்க. சத்யா நல்லா இருக்கியா அப்படிங்க. நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க.
உங்கள் மச்சான் வீட்டில் எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சிட்டி, அவங்க அண்ணன் காரை யாரோ நொறுக்கிட்டு என் அண்ணனையும் கொஞ்சம் டேமேஜ் பண்ணியிருப்பாங்க போல். அது முத்து மாமா பேரை சொல்லியிருக்காங்களாம். முத்து மாமா யாருக்கெல்லாம் தான் சண்டை போட்டாரோ என்ன செஞ்சாரோ தெரில, ஆ இப்படி பண்ணியிருக்காரு. ஆனால் பழைய மாதிரி இல்லை எங்கள் மாமா, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. ஆனால் எங்கள் மாமா பேரை சொல்லி எவனோ பண்ணியிருக்கானுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ உங்கள் மாமாவுக்கு ஒன்றுமே ஆகலையா அப்படின்னு. அவருக்கு என்ன ஆகும், அவருக்கு ஒன்றுமே இல்லை, அவர் நல்லா தான் இருக்கார் அப்படிங்கிறாங்க. உடனே கடுப்பாகிறாரு சிட்டி, ஃபோன் எடுத்துகிட்டு தூர போகிறாரு. டேய் ஏன்டா அஞ்சு லட்ச ரூபாயும் வாங்கிட்டு அந்த முத்துக்காரை டேமேஜ் பண்ணிட்டான், அவனை வெளுத்துட்டோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனீங்க, ஒழுங்கு மரியாதையாக அக்கௌண்ட்டில் காசு ஏறிடும்ல வெளுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. அண்ணா என்னென்ன சொல்கிறீங்க, நீங்கள் அந்த காரை காமிச்சிங்க, காரை பார்த்துட்டோம், அவன் எங்கே தொழில் பண்ணாலும் அங்கே போய் பார்த்துக்கிட்டோம், அது பண்ணோம் அப்படிங்கிறாங்க. என்னடா தொழில் பண்ணுறான், அவன் டிரைவர் தானடா அப்படிங்கிறாங்க. அண்ணே டிரைவராக இருந்தால் அவன் தான் பர்னிச்சர் கடை வச்சுருக்கானே, அந்த கடையெல்லாம் பார்த்துட்டு தான்டா இது பண்ணோம் அப்படிங்கிறாங்க. டேய் முட்டாள்களா, அவன் வந்து அவன் அண்ணன், அவன் பொண்டாட்டி கூட என்கிட்ட தான் வட்டி வாங்கியிருக்கான், ஆனால் வந்து அவனுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. என்னண்ணே சொல்கிறீங்க, நான் சொல்கிறது இதுதான் உள்ளது, ஒழுங்கு மரியாதையாக பணம் அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. அண்ணா நான் ஃபோனை வைங்க, வீட்டு வாசலில் போலீஸ் நிற்கிறாங்க, ஃபோனை வைங்க அப்படிங்கிறாங்க. டே டேய் என்ன மாட்டி விட்றாங்கடா அப்படிங்கிறாங்க. உடனே போலீஸ் வந்து வெளில வாங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு சார் அப்படிங்கிறாங்க. ஊர் விட்டு ஊர் போய் ஒருத்தன் டேமேஜ், ஒருத்தன் வண்டியும் டேமேஜ் பண்ணி அவனையும் டேமேஜ் பண்ணிட்டு உங்கள் வாட்டில் வந்து இருந்துப்பீங்க, எங்களுக்கு உங்களை கண்டுபிடிக்க முடியாதோ, ஆ செல்ஃபோனை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம், வெளில வா, உன் செல்ஃபோன் அந்த வண்டியில் கிடக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அவங்க எல்லோரும் முழிக்கிறாங்க. எப்படிடா அவங்களும் உங்களுக்கு தெரியும் வைக்கும் அப்படி இப்படிங்கிறாங்க. சார் எங்களுக்கு தெரியவே தெரியாது, எங்களுக்கு சென்னையில் யாருன்னே தெரியாது அப்படிங்கிறாங்க. அப்போ எப்படிடா நீங்கள் இது பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. போகும்போது எங்களை சண்டைகளை தான் ஆனால் தான் அப்படி பண்ணோம் வச்சோம் அப்படிங்கிறாங்க. பாரு அதுக்கு வாய்ப்பே இல்லை, நீங்கள் சிசிடிவிலாம் நான் வந்து அவன் வீட்டு முன்னாடி வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தது, அவன் கடை முன்னாடி பார்த்துக்கிட்டு இருந்தது, அவன் போன கார் ஷோரூம் போனது வச்சது எல்லா வீடியோவும் எடுத்துட்டோம். சரியா, எதனால் பண்ணேன் எதுக்கு பண்ணேன் உள்ளதை சொல்லு அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சார் நாங்கள் சரண்டர் ஆயிடுறோம், அது போக வந்து உள்ளதை சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதை சொல்கிறாங்க. சார் சிட்டியான தான் வந்து எங்களுக்கு சென்னையில் எங்கள் வேலை கொடுக்குறது, அவர் தான் இப்படி பண்ண சொன்னார், அஞ்சு ரூபா கொடுத்தாரு, அக்கௌண்ட்டில் மாற்றி விட சொன்னார், இப்போ நீங்கள் காரியத்தை தப்பாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. அப்படியா சிட்டியோட வேலை தானே இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களையும் அரெஸ்ட் பண்ணி நேராக சிட்டி வீட்டுக்கு போகிறாங்க. சிட்டிக்கு அங்கே பார்ட்டி கொடுத்துட்ருக்காங்கும் போது அங்கே சத்யாவும் நிற்கிறாரு. எல்லோரும் ஜீப்பில் ஏறுங்க அப்படிங்கிறாங்க. சத்யா முத கொண்டு எல்லாத்தையுமே ஏற்றுறாங்க, ஸ்டேஷனுக்கு கூட்டி போகிறாங்க. சிட்டி என்ன நடக்குது அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் தெரில சத்யா அப்படிங்கிறாங்க. ஆமாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, ஆளை வச்சு காரை டேமேஜ் பண்ண தெரியும் வைக்க தெரியும், ஆ முத்துன்னு சொல்லிவிட்டு அவங்க அண்ணன் காரை டேமேஜ் பண்ணியிருக்கீங்க, என் அண்ணன் டேமேஜ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வெளியூரில் ஆளெல்லாம் செட் பண்ணியிருக்கேன், ஆ உனக்கெல்லாம் எவ்வளோ திமிரு, நான் எல்லாத்தையும் மாறிட்டேன் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிவிட்டு நீ விளாந்துட்டு இருக்க. ஆனால் நீ பண்ணதை தில்லாலங்கடி வேலைலாம் பண்ணிகிட்ருக்க, இனிமேலும் உன்னை இப்படி விட்டு வச்சா சரி வராது, உன்னை ரிமாண்ட் பண்ணி ஆறு மாதத்துக்கு வெளில வராத அளவுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க. இந்த தகவல் முத்துக்கு தெரிய வருது, இதெல்லாம் பண்ணது சிட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சரியான கோவத்தில் அவனை என்ன செய்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, போலீஸ் சட்டப்படி என்ன செய்ய போகிறாங்களோ செய்ய போகிறாங்க, உங்களுக்கு இது தேவையில்லாத வேலை, அவங்க வேலையை மட்டும் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, அது என்ன மீனா, நீங்கள் மட்டும் இப்போ வந்து உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்கிறீங்க, ஏன் உங்கள் வீட்டுக்காரால் எங்கள் வீட்டுக்காரர் பாதிக்கப்பட்டார் அப்படிங்கிறாங்க. உங்கள் வீட்டுக்காரர் பாதிக்கப்பட்டார்னா அது விதி, என் வீட்டுக்காரரால் நடக்கலை, சரியா? அப்படி ஏதாவதுன்னா போலீஸில் போய் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சொல்ல தான் போகிறேன், அந்த சிட்டி என்ன செய்யும் பாரு அப்படிங்கிறாங்க. நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. சிட்டி என் வீட்டுக்காரர் மேலே ஏன் கை வச்ச அப்படி இப்படிங்கிறாங்க. உன் வீட்டுக்காரன்னு தெரியாமல் தான் வச்சுட்டாங்க, ஆனால் முத்து மேலே உள்ள கடுப்பில் தான் செஞ்சேன் வச்சேன், உன் வீட்டுக்காரர் இப்படி நடக்குன்னு தெரியாது, சரி உன் காருக்கு டேமேஜாக இருந்தால் அவருக்கும் டேமேஜாக என்ன பணமோ தந்துடுறேன், இந்த கம்ப்ளைண்ட் மட்டும் உன் வீட்டுக்காரர் வாபஸ் வாங்க சொல்லு அப்படிங்கிறாங்க. சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. மனோஜ் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. நானும் வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த சிட்டிகிட்ட போய் நான் சத்தம் போட்டேன், நான் முத்து மேலே தான் எனக்கு கோவமே தவிர்த்து வேறு யார் மேலேயுமே எந்த கோவமும் கிடையாது, நான் வந்து உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் தந்துடுறேன், நீங்கள் வாபஸ் வாங்கணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சரி ரோகிணி அஞ்சு லட்ச ரூபா தருவானா அப்படிங்கிறாங்க. அஞ்சு லட்ச ரூபா தர வேண்டிய வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்டேஷனில் வந்து பேசுகிறாங்க. சிட்டி நான் தந்துடுறேங்கிறாரு. அப்போது அஞ்சு லட்ச ரூபாயை வாங்கிட்டு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடுறாங்க. இந்த விஷயம் முத்துக்கு தெரிய வருது. ஏன்னா நீ கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு அவன் அஞ்சு லட்ச ரூபா செட்டில்மெண்ட் பேசினா ஓகேன்னு வாபஸ் வாங்கிட்டான் அப்படின்னு. உனக்கு கேவலமாக இல்லை, உன் மேலே கை வச்சிருக்கான் போயிருக்கான் அப்படின்ட்டு, எனக்கு அவனுக்கும் பிரச்சனையே கிடையாது, உன் மேலே உள்ள கடுப்பில் தான் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறாங்க. டேய் கூட பிறந்த தம்பி மேலே உள்ள பகையில் அப்படி செய்தான், அப்போ கூட உனக்கு என் மேலே பாசம் இல்லையா அப்படிங்கிற, நீ யார்டா எனக்கு அப்படிங்கிறாங்க. கரெக்டு தான் கரெக்டு தான், சரியா, நீ இப்படி ஆகிட்டேயா, உன்னையும் இப்படி பண்ணாலும் கூட சும்மா விடக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் வந்து உனக்கு வாங்கினதெல்லாம் சரிதான். அப்போ இன்னொருத்தன் எவனாவது நாலு பூசி கொடுக்க சொல்லி அவன்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு இப்படியே அலை தொழிலே பண்ண வேண்டாம்ல, இதுலேயே நீ லட்சாதிபதி ஆயிடுவல அப்படிங்கிறாங்க. அது ஏன் இஷ்டம்டா அப்படிங்கிறாங்க. அதானே உன் பொண்டாட்டி சரியாக இருந்தால் நீ சரியாக இருப்ப, இந்த டீ இந்த பிளான்லாம் உன் பொண்டாட்டி தானே போட்டா அப்படிங்கிறாங்க. டேய் ரோஹிணி தாண்டா அந்த டீல் பேசினா, அஞ்சு லட்ச ரூபா வாங்கினேன், ஏன்னா இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு செலவு ஒரு ஐம்பதாயிரரூவா தான் போயிருக்கு, மீதி எங்களுக்கு நாலரை லட்ச ரூபா லாபம் தான்டா அப்படிங்கிறாங்க. சரிதானே அப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த பேச்செல்லாம் அண்ணாமலை கேட்குறாங்க. டேய் இவ்வளோ கேவலமாக நான் போவோம் மனோஜ் அப்படிங்கிறாங்க. எப்பா இதில் என்ன இருக்குது, இது ஒரு வியாபாரம் தானே அப்படிங்கிறாங்க. சி இப்போ ஒன்றா நம்பர் மோசமாக போயிட்ட அப்படிங்கிறாங்க. எப்பா இவன்ட்டெல்லாம் உங்கள் காசு நிப்பாட்டி வச்சா சரி வராது, அப்பா கொடுக்க வேண்டிய பணத்தை கொடு அப்படிங்கிறாங்க. டேய் ஐம்பது ரூபா தான்டா கொடுக்கணும் அப்படிங்க. ஐம்பது ரூபா கொடுக்கணுமா, இருபத்தேழுலாம் கொடுக்கணும், இருபத்தேழு லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்ன அதை கொடு அப்படிங்கிறாங்க. நான் மாதம் மாதம் ஐம்பது ரூபா கொடுக்கணும் தான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இப்படி திருட்டுத்தனமாக சம்பாரிச்சு இல்லை, அதுக்கப்புறமே வச்சுக்கிட்டு இருக்க, கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. நான் அண்ணாமலை சொல்கிறாங்க, முத்து தேவையில்லை, அவனே வந்து இதுக்கு வட்டி கூட்டோ அடுத்தவங்களை ஏமாற்றியோ இப்படி பண்ணுறான், அந்த பணத்தையும் வாங்கியிருக்கான், இது ஆசீர்வாதமாகவே இருக்காது, விடு, நம்மளுக்கு இந்த பணம் வேண்டாம், இவன் தந்தாலும் சரி தான், தராமல் ஒளிஞ்சாலும் சரி தான், விடு, அந்த பணத்தை பற்றி நம்ம பேசாத முத்து அப்படிங்கிறாங்க. பார்த்தியாடா அப்பா எவ்வளோ மனம் வந்து பேசுகிறாரு, நீ உண்மையிலே நல்ல மனுஷனாக இருந்திருந்தனா ஆ அப்பாவுக்குள்ள பணத்தை நீ கொடுக்கணும், அப்படி கொடுக்கலன்னா நீ உண்மையிலே நீ நல்லாவே இருக்க மாட்டடா, அப்பா வயித்தெரிச்சல் உன்னை சும்மா விடாடா அப்படிங்கிறாங்க. ஏ முத்து விடு, அவன் என் புள்ளன்னு நினச்சி தான் பணத்தை கொடுத்தேன், அவன் கூட பிறந்த அண்ணன் தம்பியே ஒரு ஆள் இல்லைங்க, நாளைக்கு பெற்ற தாப்பா நீ ஒரு ஆளான்னு சொன்னான்னு சொல்லிடுவான், அதனால் கொடு, ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிறாங்க.
இங்கே பாரு மனோஜ், அப்பா பணத்தை கொடுக்காம சும்மா விட மாட்டேன். ஆனால் இந்த பணம் தேவையில்லை, உன் உழைச்ச பணம் அப்பாவுக்கு மாதம் மாதம் ஐம்பது ரூபா வந்திருக்கணும், அவ்வளோதான். இல்லைன்னா நடக்குதே வேறு அப்படிங்கிறாங்க. டேய், எந்த பணமாக இருந்தால் உங்களுக்கு என்னடா, பணம் வேணா வாங்கிக்க வேண்டியதானே தூரண்டு அப்படிங்கிறாங்க. தூரண்டு வாங்குவியா, மரியாதையாக பேசுன்னு வெளுத்து விடுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, விடு முத்து பார்த்துக்கலாம் விடு, கடவுள்னு ஒரு ஆள் இருக்கார், என்ன நடக்குன்னு அவர் பார்த்துட்டே தான் இருப்பார், நல்லது உங்களுக்கு நல்லது செய்வார், ஏன்னா குறுக்கு வழியில் போகிறவங்களுக்கு தகுந்த பாடத்தை கற்பிப்பார், விடு விடு அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் மனோஜ் ரோஹிணி வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.